ஏன்டா அழுகுற?
இது வைக்கலாமா?
போ, அண்ணன் கூப்பிட்றான் பாரு.
மேலே வைக்கலாம்.
நான் அப்பா, நான் உனக்கு வீடியோ எடுக்க, நீ போ.
ஆ என்ன சகா? ஆ வாய்ஸே ஒரு தனி இது. இந்த காதல் தண்டபாணி இருக்காள், அவனை பிடிங்கவே அவனை வெட்டுங்கவே அப்படிம்பாரு.
காலையில் முடி வெட்ட போகிற இடத்துல அதான் சொல்லுங்க.
ஆ காதல் தண்டபாணினா அவனை பிடிங்க. ஹாப்பி தீபாவளி.
காலையிலேருந்து சுத்தமாக சவுண்டு வரல.
ஆ
என்ன தம்பி காற்று மட்டும் வெளியே வருது
அது நீ அந்த கத்தி கத்தி இது பண்ணது என்ன? அவனுக்கு விஜய்க்கு தொண்டை அடிச்சா உனக்கு தொண்டை கட்டினா அது காரணமாக வேற காரணமாக இருக்கும்.
என்னன்னு தெரியல. சளி பிடிச்சிருந்தாங்க இருக்கும்.
சளி ஏதாவது இருக்கும்ல.
சளியும் சேர்ந்து அந்த கத்தவும் செஞ்சதுன்னா ரெண்டும் சேர்ந்ததுனால ரொம்ப இதாயிடுச்சுன்னு வைங்க.
ம்
என்ன
நீங்கள் வைக்கிறா, வா வை வா. நான் யாரும் வரல, லைவை கட் பண்ணிட்டோமா. இப்போ புதுசாக மறுபடியும் போட்டிருக்கேன்.
வைங்க.
அவங்க வீட்டில் நிறைய அப்படி இல்லை இல்லை.
பத்திரிச்சு படுத்திருச்சு.
ம் ஹாப்பி தீபாவளி. ஒரு லைக் ஒன்று பண்ணிடுங்க. தீபாவளி வாழ்த்துக்கள். ஹாப்பி தீபாவளி.
வைங்க வாங்க.
இந்த நீ வை, இந்த வீடியோ எடுக்கு.
இத இது பண்ணி.
இந்த பாப்பா பாப்பா கண்டிப்பா நீ வை. இந்த அண்ணன் பாரு கையில் பிடிச்சி போட போகிற மாதிரி. சரி போடு போடு.
அது போடும், சின்னது இருக்கும்.
ஆ
அப்பா
அது வேறு என்ன? ம் சொல்லு.
இங்க பாரு, பாரு,
எங்கம்மா? ஹாப்பி தீபாவளி. ஏ நீ என்னமோ
எங்க இருக்கோ?
நீ ஒன்று வா, வை வா.
ஏய் என்ன என்னோட பாரு பாருன்னு சொல்லு.
காலை கிழிச்சிட்டு போயிடுச்சு, கிழிச்சிட்டு போயிடுச்சு.
காது போ, நீ போய் வை போ.
அப்பா இது போட்டு அப்படியே
ஆ ம்
தூக்கி போட்டுருவாங்க.
அதான் பாரு,
ஜஸ்ட் மிஸ் படல.
வா வை வா.
காது வலி.
காது வலிக்கா? சும்மா போப்ல.
ஆஹா பத்து.
ஹாப்பி தீபாவளியா? அப்படி கொண்ட இதை கொண்ட.
என்னடா இது?
பத்திரிச்சு பத்திரிச்சு.
ம். காட்டு, நீ வைக்கிறியாம்மா? ஏ காட்டு, நீ வை வா.
அப்பா, நான் கையால தூக்கி போடுறேன்.
ஆ, இது நீ பிடி. ஆ சரி.
தா.
ஏன் கையை விட இந்த இது வாயில் வச்சு துப்பிடலாம் தெரியுமா?
நீ துப்பு.
அது எது இது இங்கே இது அது எந்த படம் தெரியுமா?
கடிச்சு தின்னு.
சிவாஜி படத்தில் ரஜினிகாந்த் வாயில பட்டாசு வச்சு துப்புவான்.
தூ.
துப்பி அங்கே அங்கிட்டு போய் வெடிக்கும் அது. இந்த எல்லாரும் ஜோரா ஒரு கை தட்டுங்க. அண்ணன் வந்து கையிலேயே பிடிச்சி தூக்கி போட போகிற. இப்போ என் மேலே போட போகுது. இதா விழுந்துருச்சு.
தா.
போஸ்ட்
இந்தா, இந்தா.
ம், போஸ்ட் கம்பி இருக்குது.
இந்தா.
ஏ, நீ கையில் பிடிச்சி தூக்கி போடாதே கர்ணி.
அவ கையில் பிடிச்சி கீழே வச்சு எடுத்துடுறான்.
இதான் பாரு. ஏய், இவெல்லாம் கையில் பிடிச்சி தூக்கி போட்டு பாருங்க.
ஏய் ஏய் தெரிக்கலையா? இங்கே விடு.
இல்லைண்ணே.
கையில் பிடிச்சலாம் தூக்கி போடாத கர்ணி.
கையில் பிடிச்சி கீழே வச்சிரு.
ம்.
இல்லை, கையில் பிடிச்சா கொண்டு போய் நடந்து அந்த பக்கம் வச்சு கொண்டு டம்முன்னு போட்டுனா அமர்ந்துருக்கும் அது.
கீழே டம்முன்னு போடக்கூடாது.
போய் பாரு.
சூப்பர். நல்லா வடிக்குது ஃப்ரெண்ட்ஸ். தா.
கையிலலாம் பிடிச்சி போடாத கர்ணி. ஏய், சும்மா கீழே வை கர்ணி, அது சேஃப்டி இல்லை.
இல்லை,
ஆ,
Safety is our first duty. நான் எனக்கு ஒன்று தா.
என்னது? ம், அமர்ந்துருக்கும் இப்போ.
அண்ணா, அதை எடுத்துட்டு.
சும்மா கீழே வச்சே வைக்கிறாது.
நான் கீழே வச்சு வைப்போம்.
அது
அது பெரிய போயிருக்கும், அவ்வளோதான். வெயில்
போ வெய் கர்ணிமா. வாங்க, லைவ்ல வர எல்லாத்துக்குமே வந்து தீபாவளி வாழ்த்துக்கள். எல்லாருக்குமே வாங்க, எல்லாருமே சந்தோஷமா வாங்க. கையில் பிடிச்சி வைக்காத கர்ணி, கீழே வச்சு போய் வெய். இப்போ போய் வை, போய். இவ ஒருத்தி.
அம்மா, அக்கா, நான் இப்படியே
பெரிய சின்னதாக இருக்கு.
ஆ, கையெல்லாம் பிடிச்சி தூக்கி போடாத, சும்மா நார்மலாக வை.
சும்மா
இவர் பேர் குத்த வச்சு உட்காந்து வைக்கிற, அப்புறம் மூஞ்சிக்கு வைக்கவாமா?
உட்காந்து வைக்காத.
பாம்பெலாம் முடிஞ்சது இல்லைன்னு அவங்கள தள்ளி விட்டுறாத.
சிரிப்போமா?
எதுக்கு டவுட்டை போய் பார்த்துட்டு வா போ.
இன்னும் வைக்கிறதுக்கே ஓடி வந்துடுறீ.
இல்லை, வச்சிருப்போமான்னு கேட்குற டவுட்னா போய் பார்த்துட்டு போ.
ஏய் வா.
இல்லை,
உங்க வண்டி மேல வச்சு.
வண்டி மேலே சுற்றியா விட்டா விட்டா இப்போ டயருக்குள்ளே சொறி விட்டுருவா எனக்கு.
சகா உன் மவன் இல்லை, அந்த இந்த பக்கத்துல இருக்கிற பிள்ளை இருக்குல்ல, ஸ்கூட்டியில் கிளம்புச்சா, இருங்க போய்க்கிறேன் அப்படின்ச்சா. பாப்பா இருங்க அவங்க வண்டியில் வச்சு விட்ருவோம் அப்படின்னு இருந்து வண்டியில் வச்சு விட்டு செம்ம காமெடி. அந்த புள்ள இருந்து வண்டியில் வச்சு விட்டுருவியா? அது பாப்பா அவங்க வண்டியில் வச்சு விட்டுருன்னு சொல்லி சொல்லிச்சா.
ஐயே.
அந்த ஏரியா சைடு உங்கள் சைடில் எல்லாம் வெடிச்சு எங்கே வெளில முடிச்சாச்சு, என்ன வெடிச்சு முடிச்சிட்டாங்களா?
வெடிச்சுட்டு தான் இருப்பாங்க, வெடிச்சுட்டு தான் இருப்பாங்க.
ஆ நைட்டு தானே ஜெகஜோதியாக இருக்குண்ணே.
நான் அவ்வளவுதான் ஜன.
நைட்டு இங்கே ஏரியாக்குள்ளே இவங்க இது பண்ணுறதே வீடியோ போகும்.
இது எல்லாமே
அவ்வளோதான் முடிஞ்சு போதும்னு நினைக்கிறேன் காட்டிமா.
இது இது இருக்குது.
ஆ சரி வெடி போ.
இந்தாண்ணா.
என்ன வெடி?
ஐயா.
ஓ இதுவா? நீ கையில் பிடிச்சி போடு இப்போ.
அண்ணா, அக்கா.
ம்
இந்தா.
என்னது
ஆட்டோ தானே.
ஆமா, அங்க.
இதுதான்.
இது அப்ப இது என்னது?
இந்த இருக்குல்ல, இதுதான் பா இந்த இருக்கு பத்தியா? இதை வச்சு பிடிச்ச
காலி. வா, இங்க வா.
ராகுல் அண்ணா, ஓகே.
பாப்பா ஆட்டோ பாம் வைக்க போகிறேன்.
இது ஆட்டோ பொம்பளால.
ரெண்டு பாமா?
தலைவலி பா.
இது வைக்கிட்டா?
ஆ. இது விற்கவே இல்லை.
வச்சு பார்ப்போம்.
புதுசாயிடுச்சா?
ஆட்டோ பாம் வெடிக்க.
வெடிச்சிருச்சா? வெடிச்சிருச்சா அதுக்குள்ளேயும்?
ஆமாம், சத்தம் இல்லாமல் வெடிச்சிருக்கு.
வெடிச்சிருச்சா? வெடிச்சிருக்காடா?
ஆமாம்.
என்ன வைவா? வை. எந்திரிச்சு நின்று வை.
எந்திரிச்சு நின்று வா. இல்லை ப்ரோ ஓடி குனிஞ்சு எந்த பார்க்குற?
பா
நான் வெடிக்கிறேன்.
ஹாப்பி தீபாவளி. நல்லா சவுண்ட் வருதுல? இல்லை சவுண்ட் நல்லா வருது. போனது தான் புதுசாகி போச்சு. ஏ என்னாச்சும்மா காது உனக்கு? காதுக்கு என்னாச்சு உங்களுக்கு?
என்ன
காது வலிக்குதா? பாப்பா காதில் இருக்கிற ரோஸு பாரு.
அது ஒரே ஒண்ணுதான்.
இந்தாங்க வைங்க.
இந்த அது ஒண்ணு ஒண்ணு.
நான் வீடியோ எடுத்துக்கிட்டு பண்ணேன். ஐயோ பாரு, இங்கிட்டு காது இங்கிட்டு காது கையை உள்ளே கொண்டு வர. கொண்டா கொண்டா கறி இப்படி கொண்டு வா. திரி வைக்கல வச்சிட்டியா?
ஏன் வீசுங்க?
வச்சாச்சு.
அண்ணே
இப்போ வெடிக்கும் பாருங்க. ஹாப்பி தீபாவளி.
அண்ணே
தீக்குச்சி பட்டாசை காட்டுங்க அப்படின்னு சொல்லி இந்தா இருக்கு தீக்குச்சி பட்டாசு.
அண்ணே அப்படியே வீசுங்க.
ஏ என்னாச்சு?
கொஞ்சம் வீசிட்டேன்.
ஏ இது நல்லா கொஞ்சம் பாம்பு நல்லா சவுண்ட் நல்லா வருது.
வீசுனீங்களா? என்னது
ஏ கண்ணி இந்த மாமா தீக்குச்சி பட்டாசை காட்டிருக்காங்க.
அது ஒண்ணு ஒண்ணு.
சவுண்டு கேட்குது? வீசிட்டு போயிட்டீங்களா?
முகேஷ் எஃப்எஃப் தமிழ் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்தா நம்ம பாப்பா வந்து பாப்பா தான் தீக்குச்சி பட்டாசு.
அப்பா நம்ம பாம்பு வெடி வெடிப்போமா?
ம் பாம்பு வெடி. அது பாம்பு வெடி கிடையாது இல்லை,
அப்பா பாம்பு வெடி
அதுக்கே முகத்தை அப்படி அப்பாவே வைக்கிற.
ப்ளீஸ்.
இந்த தீக்குச்சி எப்படி?
பாம்பு வெடி வெடிப்போம்.
பெரிய புத்தகம் சொல்லிட்டு பெரிய புத்தகம் சொல்லிட்டு
ஆ
அது சவுண்ட் ரொம்ப கேக்குதா?
இங்கே ஒன்று இருக்கு.
ஆ
மெண்டல்.
சுட தெரிஞ்ச நீ வீட்டில் இப்போ இவனை வச்ச நான் போதேன்.
அப்பா இந்தா இந்தா
நீ வீராது. இந்தா இல்லைங்க செல்ல வேற கையில் பிடிச்சிருக்குமா? வச்சாச்சு. வெடிக்குமான்னு தெரியல, வச்சுட்டு வந்திருக்குது. ஸோ வெடிச்சு லைக் பண்ணுங்க. ஆ வெடிச்சிருச்சு. தீக்குச்சி பட்டாசு வெடிச்சிருச்சு பாருங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. அப்படியே லைவில் வர நண்பர்கள் எல்லாத்துக்குமே வந்து தீபாவளி வாழ்த்துக்கள். இனிய தீபாவளி வாழ்த்துக்கள். ஓகேவா? உங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்குமே வந்து ஹாப்பி தீபாவளி.
முடிஞ்சு ஏற்கனவே
என்ன வெடி காலி ஆயிட்டா? ஆ, வெடி காலி ஆயிட்டா?
என்னம்மா? இல்லை இங்கே அடுத்து இந்த நைட் வெடிக்க வேண்டியது இருக்கு.
ஆ, பகல் உள்ளதான் காலியா?
நைட்டு வெடி நிறைய இருக்குதுமா.
பகல்ல உள்ளது காலியாங்க.
ஆமாம், முடிஞ்சது முடிஞ்சது. பின்ன இருக்கு.
என்ன சார்?
பாப்பா நல்லா இருக்காது.
ஹேர் ஸ்டைலும் சூப்பராக இருக்குங்க. லைவ்ல வரவங்களாம் அப்படி சும்மா பார்க்காதீங்க, ஒரு லைக் பண்ணிட்டு வாங்க. எல்லாருக்குமே ஒரு தீபாவளி வாழ்த்துக்கள். எங்களுக்கும் கொஞ்சம் வாழ்த்துக்கள் சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்தார் எல்லாத்துக்குமே தீபாவளி வாழ்த்துக்களுங்க. ஓகேவா? ஹாப்பி தீபாவளி. ஸோ என்ன சொல்கிறது, நம்ம குழந்தைகளையும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் பட்டாசு வெடிக்க வைக்கிறது தப்பு கிடையாது. ஆனால் வந்து ரொம்ப முக்கியம். நம்ம குழந்தைகளை வெடிக்க வச்சு அவங்க சந்தோஷப்படுறத பார்த்து நம்மளும் சந்தோஷப்படலாம். ஸோ வந்து எல்லாருமே கொஞ்சம் கூட பக்கத்தில் பெரியவங்களும் கொஞ்சம் தெரிஞ்ச பசங்க யாரும் கூட பக்கத்திலே இருந்து, குழந்தைகள் பக்கத்திலே இருந்து கொஞ்சம் அவங்களுக்காக சேஃப்டியை அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் அவங்களுக்கு வந்து வெடி வெடிக்க வைங்க, சரியா? ஏன்னா சேஃப்டி ரொம்ப முக்கியம். ஃபஸ்ட்டு வந்து அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து வெடி வெடிக்கிறீங்க. அப்போ தான் சந்தோஷமாக நீங்கள் வந்து தீபாவளியை வந்து என்ஜாய் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ எல்லாருக்குமே தீபாவளி வாழ்த்துக்களுங்க. தொடர்ந்து லைவ்ல இருங்க, வாங்க.
வச்சு நினைச்சு இது
உங்கள் ஏரியாவெல்லாம் பட்டாசு எப்படி எந்த அளவுக்கு நல்லா ஜம்மு வெடிச்சிட்டு இருக்கிறாங்களா? எல்லாருமே அவங்க ஃபேமிலியோட போய்க்கிருப்பீங்க. அதே மாதிரி இந்த புது சினிமாக்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இளம் காளைகளோட படங்கள்லாம் இறங்கியிருக்குது. பெரிய ஹீரோக்களுக்கு அவங்களை இறங்கினாலுமே இளம் காளைகளான பிரதீப் ரங்கநாதனோட படம் வந்து இறங்கியிருக்குது. அப்புறம் நம்ம துருவ் விக்ரமோட படம் இறங்கியிருக்குது. இந்த மாதிரி படங்கள் இறங்கியிருக்கு. ஸோ நீங்கள் தீபாவளி போய் பட்டாசு வெடிச்சுட்டு சினிமாவையும் போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
இன்னைக்கு அவங்க வீட்டுல என்னென்ன ஸ்பெஷல்னு கேளு.
ம் அதே மாதிரி தீபாவளிக்கு வந்து என்ன சொல்கிறது, நம்ம புது துணி எவ்வளோ முக்கியம்னு சொல்லுவாங்களோ அதனால் அதே மாதிரி முக்கியமானது வந்து அவங்கவுங்க வீட்டில் வந்து அவங்களால முடிஞ்ச சில பலகாரங்களை வீட்டில் செய்வாங்க.
இங்க கொண்டா.
அது தொன்று தொட்டு வழக்கம் தான். ஆனால் இப்போ உள்ளவங்க எல்லாம் வந்து ரெடிமேடாகவே வாங்கிக்கிறாங்க. இருந்தால் நம்ம வீட்டில் வந்து நம்ம எண்ணெய் சட்டி வச்சு <coughs> ஏதாவது ஒரு பலகாரம் போடணும். அந்த மாதிரி என் மனைவி ட்ரை பண்ணியிருக்கா. ஸோ அவள் ட்ரை பண்ணி அவளால் போட முடிஞ்ச ஒன்று வந்துருச்சு. அதுக்கு பேர் வந்து பஜ்ஜின்னு சொன்னாங்க. ஸோ அது மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வந்து உங்கள் வீட்டு ஆள்கள்லாம் வந்து என்னென்ன சமைச்சிங்க அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். என்னென்ன பலகாரம் வீட்டில் போட்டீங்கன்னு சொல்லுங்கள். கடையில் வாங்குற சொல்ல, வீட்டில் ஏதாவது போட்டிருந்தா சொல்லுங்கள். ஸோ வாங்க, நீங்கள் என்னென்ன சமைச்சிங்கன்னு சொல்லுங்கள். சொல்லு சகா, நீ சொல்லு.
இட்லி, கறி குழம்பு,
ஓகே.
KFC chicken.
KFC chicken. அது வீட்டில் அதை காட்டுறோம் நாங்கள்.
வீட்டில் KFC chicken போட்டிருக்கேன். அது இன்னும் நான் பொரிக்கல.
சரி, ஓகே.
அதுக்கப்புறம் அவிச்ச முட்டை, அதுக்கப்புறம் லட்டு, அதுக்கப்புறம் பஜ்ஜி.
ஸோ இந்த மாதிரி வந்து என் மனைவி வந்து அவங்களால முடிஞ்சதை வந்து ட்ரை பண்ணி செஞ்சுருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து என்னென்ன பலகாரங்கள் வீட்டில் செஞ்சீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஓகேவா?
நீ கத்தி வச்சு எனக்கு சூடு வச்சுக்காது.
சரி, அப்படியே வாங்க, நம்ம திரும்ப வந்து வெளியில் போய் நம்ம பாப்பா வெடிக்கிறத போய் பார்க்கலாம். அவ்வளோதானே?
எல்லாமே சரு சருன்னு இருக்கு.
ஆ
எல்லாமே நல்லா இருக்கு.
இப்போலாம் வைக்காதீங்க.
இப்ப வெடிக்கல.
இல்லை என்னன்னு பார்க்குறது.
அப்ப இது பாம்.
அது வச்சோம்ல.
ஓ, நம்ம வெடிச்சல. ஆனா நிறைய இருக்கு.
அவ்வளோ முடிஞ்சுதா?
ஆ, இது என்ன வெடிக்காதே தான்.
இந்த எப்படி
இல்லை.
அவ்வளோதான் சார், அவங்க வெடிச்சிட்டாங்க, போதும். படத்துக்கு போகலாம் பார்த்தா சரி என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சினிமாவுக்கும் போகணும், நாளைக்கு போய்க்கலாம்னு இருக்குது. இன்னைக்கு இப்போ தீபாவளி படங்கள்ல வெளியான படங்கள்ல எந்த படம் சொல்லுங்க நண்பா. பிரதீப் ரங்கநாதரோட படம் நல்லா இருக்குதா, அல்லது துருவிக்ரம் படம் நல்லா இருக்குதா, அல்லது நம்ம ஹரிஷ் கல்யாண் ரப்பர் பந்துடைய கதாநாயகன் ஹரிஷ் கல்யாணோட படம் நல்லா இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்க. நாங்களும் ஏன்னா பெரிய ஹீரோக்கள் படங்களை வராட்டினாலும் இது நம்ம இளம் காளைகளாக சேர்ந்து பார்க்க வேண்டிய படங்கள். பட் இருந்தாலும் குடும்பத்தோட பார்க்கறதுக்கு வந்து கொஞ்சம் சிரமம் அப்படிங்கிறாங்க. ஆனால் எந்த படம் குடும்பத்தோட பார்க்குற மாதிரி எது இருக்குதான்னு சொல்லுங்க. காந்தாரா படம் ஆல்ரெடியே பார்த்தாச்சு. ஆனால் அதுக்குமே இங்கே ஹவுஸ்ஃபுல் கூட்டமாக தான் போய்க்கிருக்கு. காந்தாரா சாப்டர் 1 படத்துக்குமே நல்ல ஒரு கூட்டம் நல்லா தான் போய்க்கிருக்கு. இங்கே மால் தியேட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹவுஸ்ஃபுல்லாக தான் போய்க்கிருக்குது. எப்படி புது படத்துக்கு வந்த அதே ஒரு இதே வந்து இப்போவும் காந்தாரா படத்துக்கு 3 வாரம் முடிஞ்சிருச்சு, இன்னமும் அதுக்கு கூட்டம் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து என்ன படம் தீபாவளி ரிலீஸ் படங்கள் எதுவும் பார்த்துருந்தா சொல்லுங்கள். எந்த படம் நல்லா இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். நான் இன்னும் எந்த படமும் பார்க்கல, இனிமேல் தான் போகணும். ஸோ உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு சொல்லுங்கள் நண்பா. உங்கள் sahana surya சேனல் லைவ்ல இருக்கிறோம், வாங்க. இவ்வளோ நேரம் வெடி வெடிச்சுக்கிருந்தாங்க. பாப்பா கூட உட்காந்து நானும் அவள் வெடிக்கிறத வந்து நம்ம வீடியோ எடுத்துக்கிருந்தோம், அப்படியே லைவ் போட்டுக்கிருந்தோம். இருந்தாலும் நீங்களும் பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தைகள் கூட வந்து நீங்களும் உங்கள் குழந்தைகள் கூடயே இருந்து அவங்கள வெடி வெடிக்க வச்சு மகிழுங்க. அவங்க கூட சேஃப்டியாக பக்கத்திலே இருங்க. ஏன்னா ஆனால் பயப்பட தான் செய்வாங்க. பட் இருந்தாலும் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து அவங்களை வெடி வெடிக்க வைங்க. ஸோ வாங்க, லைவ்ல தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கிற உங்கள் சூர்யா சகானா. வாங்க நண்பா. தீபாவளி எல்லாத்துக்குமே வந்து தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளினாலேயே வந்து டக்குன்னு எல்லாத்துக்குமே வந்து நினைவுக்கு வர்றது வந்து என்ன சொல்கிறது, அந்த பலகாரங்களை சொல்லுவாங்க, புது துணி, அடுத்தாப்புல இருக்கிறது வந்து சினிமா தான். நம்ம 90 கிட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போது நான் சொல்கிறது ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 90 கிட்ஸ் தீபாவளிலாம் வந்து பயங்கரமாக இருக்கும். என்னன்னா விடிய விடிய வந்து பலகாரங்கள் வீட்டிலே செய்வாங்க. உட்காந்து எங்கள் அம்மா அந்த மாதிரி பக்கத்து வீட்டில் எய்த்த வீட்டில் யாருமே தூங்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி 4 மணி வரைக்கும் அவங்க வந்து வேலை பார்த்துட்டே இருப்பாங்க, 3 மணி வரைக்கும். அப்புறமா கொஞ்ச நேரம் மட்டும் தூங்கி எழுந்திரிச்சிட்டு குளிச்சு எல்லாம் ரெடி ஆயிடுவாங்க. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு கையோடு அதுக்கப்புறம் தான் ரெஸ்ட் எடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் வந்து விடிய விடிய பலகாரம் போட்ட காலம்லாம் போயிடுச்சு. இப்போ எல்லாருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் ரெடிமேடாக தான் வாங்குறாங்க. பட் இருந்தாலும் நம்ம சாஸ்திர சம்பிரதாயத்துக்காக வந்து நம்ம வீட்லேயும் பலகாரங்கள் செய்யணும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். எல்லாருமே முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பலகாரம் வீட்டில் செய்யுங்க.
என் ஒய்ஃபு பார்த்தீங்கன்னா என்னன்னா பஜ்ஜி போட்டிருக்கிறாங்க, அவங்களால முடிஞ்சது. ஸோ அந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒவ்வொன்றா ஏதாவது முடிஞ்சதை இந்த மாதிரி வீட்டிலே செய்யுங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றதுலாம் டேஸ்ட்டாக தான் இருக்கணும், பிரச்சனை இல்லை. வீட்டில் வந்து செஞ்சு செய்யணும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குதாமா. அதே மாதிரி தீபாவளி பண்டிகைனாலே வந்து நல்லா குழந்தைகளை வந்து முடிஞ்ச வரைக்கும் மகிழ்விங்க. ஸோ லைவ்ல இருந்த எல்லாருக்குமே தீபாவளி நல்வாழ்த்துக்களுங்க. ஹாப்பி தீபாவளி. வாங்க நண்பா, லைவ்ல 21 வரைக்கும் நிற்கிறீங்க. அப்படியே வந்து பட்டாசு வெடிச்சுக்கிட்டே ஜாலியாக இருங்க. இந்த பாப்பா வர்றாதான் நினைக்கிறேன்.
அண்ணனுக்கு தண்ணி கொடுக்கணும்.
ஏ தலை தலைனா யார் சகா?
புரியல.
ஏ புது நம்பரு.
யாரும் என்ன கேட்க? பாப்பா.
ஏ கர்ணி, இந்த அப்பா நம்பரை செல்ல வாங்கி பாரு, யாரோ கால் பண்ணுறாங்க. ஏய் அது யாரும் பாரு. பஜ்ஜி சாப்பிட்றியா? ஸோ வாங்க நண்பா, லைவ்ல இருக்கிறோம், தொடர்ந்து இருக்கிறோம், வாங்க.
தலை தலை
யாரப்பா போன்ல?
யாரும் தெரியல சகா, தலை தலைன்னு வந்திருக்குது.
தலை தலை.
தலை தலை மதனு.
அது தலை மதன் தானே போடுவான்.
ஆமா, 73 73 அப்படின்னு இருக்கு.
சூப்பர். சோப்பு போட்டுக்கல.
ஓ சரி சரி, தலை மதன் தானே வரும்னு.
சோப்பு இருக்கா?
சகா நீ மதன்கிட்ட வாங்கி பேசுமா.
சரி, அவன் எடுக்கல விட.
இல்லை இல்லை, அவன் எடுக்கல, அவன் தான் எனக்கு கூப்பிட்டான்.
சரி, அப்போ நான் சமைச்சுக்கிறேன்.
அப்போ பாப்பா பாப்பாட்ட பேசுகிற கூட கூப்பிட்டுருப்பானு.
நான் அடிச்சேன்.
நீ அடிச்சியா?
அதான்.
டிவி பார்க்கணும் பாரு இவனை.
வெளிச்சத்துல அப்படியே கிளம்புறேன் வீட்டுக்கு.
ஏன் சாப்பாடு செஞ்சுட்டு இருந்தா கிளம்ப போறியா?
நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
அவங்களாம் சாப்பிட்டுட்டு ஏன்னா தம்பி மதிய
சாப்பிட்டு மண்டையை அடிச்சு விட்டுருவேன்.
நீ சாப்பிடு.
சாப்பாடே சாப்பிட போறீங்க. ஏன்னா தம்பி மதிய சாப்பாடே சாப்பிட்ற அளவுக்கு ஆகிருச்சுன்னு.
இல்ல,
அண்ணா.
நீ சாப்பிடு.
மதிய சோறு தான்.
ஆ
இட்லி சோறு சேர்த்துதான்.
ஆ ஆ.
இரு.